இந்த செவலை மாடு பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிப்பாளையத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லை, இது வந்து தலையீத்து கிடாரி, இன்னும் ஒரு இருபது நாளில் கன்று போட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்க இது போக இன்னொரு செவலை மாடு கொண்டு வந்திருக்காங்க, அதை பார்க்கலாம். இந்த செவலை மாடு அவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. இவர் தான் உரிமையாளர். பள்ளிப்பாளையத்திலிருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய நாலா நீத்து செவலை மாடு. நாலா நீத்து நாலா நீத்தா இதுக்கு வந்து இந்த கன்றுக்குட்டி தான் கிடாரி கன்று. சாரிங்க, இது காளைக்கன்று, கிடாரி கன்று கிடையாது, காளைக்கன்று. இது விலை பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க, அனுசரித்து கொடுக்கப்படும் கன்று மாடு. அதே மாதிரி இந்த செவலை மாடு வந்து ஐம்பது ரூபாய்க்கு பக்கத்தில் சொல்கிறாங்க, ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறாங்க. ஐம்பது ரூபா அப்படின்னா கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.